வணக்கம். ஆர்டி பழனி, அகில இந்திய கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் நல சங்கத்தின் நிறுவன தலைவர் மற்றும் உறுப்பினர் தமிழ் உறுப்பினர் தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் நல வாரியம். இன்றைக்கு இந்த கட்டட தொழிலாளிங்க பணிக்கு சென்று இன்னைக்கு அதிகமாக குடிப்பதாக, கட்டட தொழிலாளின்னா குடிக்கிறான்ற ஒரு கேவலமான ஒரு செயலுக்கு இந்த அரசு வந்திருக்கிறது. கடந்த ஆண்டிலே விழுப்புரம் மாவட்டத்திலே மரக்காணம் பகுதியிலே இருபத்தி இரண்டு பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு அரசு பணத்து கஜானாவிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் தலா வழங்கப்பட்டது. அதை நான் அப்போதே எதிர்த்தேன். கள்ளச்சாராயம் குடித்து இறப்பவனுக்கு பத்து லட்சம், ஒரு கட்டட தொழிலாளி கட்டிடத்திலே விபத்து ஏற்பட்டால் ஐந்து லட்சம், அதே கட்டட தொழிலாளி அல்லது ஆட்டோ தொழிலாளி, ஒரு நெசவு தொழிலாளி, ஒரு விவசாய தொழிலாளி, சவர தொழிலாளி, சலவை தொழிலாளி, இப்படி எண்ணற்ற உடல் உழைப்பு தொழிலாளர்கள் அவர்கள் விபத்தில் இறந்தால் ரெண்டு லட்சம். சாலையிலே போகும்போது, டூ வீலரில் போகும்போதோ அல்லது அரசு பஸ்ஸிலே பேருந்திலே பயணம் செய்யும்போதோ அவர்கள் பயணம் செய்யும்போது விபத்து ஏற்பட்டால் இரண்டு லட்சம். அந்த தொழிலாளியோ அந்த ஒரு ஒரு தொழிலாளி அந்த அரசு பஸ்ஸிலே சென்றால் அவனிடத்திலே டிக்கெட் பணம் வசூலிக்கப்படுகிறது. அவனால் அரசுக்கு வருமானம் இருக்கிறது. ஆனால் அவனுக்கு ரெண்டு லட்சம், அவன் உயிர் ரெண்டு லட்சம். கள்ளச்சாராயம் அரசுக்கு எதிரான செயல், சட்ட விரோதமான செயல். சட்ட விரோதமாக தயாரிக்கின்ற கள்ளச்சாராயத்தில் குடிச்சு செத்த உடனே பத்து லட்சம். ஒரு ஆண்டுக்கு மேலானது சென்னையிலே கே கே நகர் பகுதியில் ஒரு தொழிலாளி விபத்திலே கட்டிடத்திலே பெயிண்ட் அடிக்கும்போது கரண்ட்டு சேக்க வச்சு இறந்துட்டார். அவருக்கு இன்னும் அஞ்சு லட்சம் கொடுக்கல. அதுக்கு ஒம்பது கேள்வி வச்சுட்டு இருக்கிறாங்க. எப்போ யார் இது இல்லை அது இல்லை, கா கார்டு ரினியூவல் பண்ணல, ஒம்பது கேள்வி.
வயசு அறுபதுக்கு முன்ன இருந்தால் தான் விபத்தில் கட்டட தொழிலாளிக்கு பணம். அறுபதுக்கு மறுநாள் செத்தா விபத்துக்கும் பணம் இல்லை, இயற்கைக்கும் பணம் இல்லை. இயற்கையில் செத்தா அந்த தொழிலாளி அறுபதுக்கு முன்ன செத்தா வெறும் ஐம்பத்தி ஐந்தாயிரம் வழங்கப்படுகிறது. எழுபது வயசில் சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம். இது எந்த வகையில் நியாயம் என்னன்னு ஒன்றும் புரியல. இந்த நாட்டில் இந்த தொழிலாளிக்கு அங்கீகரிக்கப்பட்ட தொழில் இல்லை. குடிக்க வேணான்னு சொன்னோம். காமராஜ் காலத்தில் கல்லுக்கடியாக இருந்துச்சு. குடிக்காத தொழிலாளி குடிக்க கற்றுக் கொடுத்தது அரசுகள். இந்த அரசு அந்த அரசு நம்ம பாகுபாடு இல்லாத திமுக அரசு கொண்டு வந்தது. அதை அண்ணா திமுக ஆதரித்தது. தொடர்ந்து இந்த சாராய கடையும் திறந்தாங்க. பாக்கெட் சாராயம் அரசே வித்திச்சு. அதுக்கப்புறம் அதை மூடிட்டாங்க. டாஸ்மாக வரும் ஒயின் வரையும் திறந்து வச்சு விற்கிறாங்க. அதை நிறுத்த சொன்னோம். அது முடிஞ்சால் பூரண மதுவிலக்கு அது தமிழ்நாட்டில் கொண்டு வந்தால் பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவில் விற்கப்படுகிறது, இந்த பக்கத்தில் கர்நாடகாவில் விற்கிறாங்க, இந்தாண்ட புதுச்சேரியில் விற்கிறாங்க. ஆகவே மத்திய அரசு இந்த டாஸ்மாக் ஒழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எங்கள் அகில இந்திய கட்டுமான அமைப்பு சாரா சங்கம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது. அது சாத்தியப்படவில்லை எனில் கட்டாயம் கள்ளுக்கடை திறக்க வேண்டும். சாராய கடை ஒழிக்கணும், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஒயின் ஷாப் திறந்து வச்சுட்டு ஒரு நாள் ஒன்றுக்கு நம்ம தொழிலாளி ஒரு ஆள் மூலிமா அவளை விசாரித்த போது அந்த கொத்தனாருக்கு பெரிய ஆள் வேலை செய்கிறாரு, அவருக்கு சம்பளம் ஐநூறுரூபா ஒரு நாளைக்கு வாங்குறாரு. ஒரு நாளைக்கு முந்நூறுரூபாய் குடிச்சு பத்தலைன்றார். ஏயா குடிக்கிற? கடை திறந்து வச்சு என்ன அந்த பக்கம் போனால் கவனம் வருதுன்றார். என்னை விட பெரியவர், அதனால் குடிக்கிறதை பற்றி கேட்டதுக்கு சொல்கிறார். அது வேதனையாக்குது, உடம்பும் கெடுதி, அரசுக்கும் தெரியுது. அப்போது ஊக்குவிக்குவது யார்? இது எங்கெல்லாம் கேள்விப்படுறியா? மணல் எங்கேருந்து வருது? ஆற்றுல சும்மா வர மழையில் வெள்ளத்தில் அடிச்சிட்டு வர மணல் விலை ஒரு யூனிட்டு நாலாயிரம் ரூபாய். சும்மா வந்த மணல் நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிற. இப்போ சாராயம் நீ செலவு பண்ணி உற்பத்தி பண்ணி கவர்மெண்ட் விற்கிது. ஏன் அந்த சாராயத்தை நீ விற்கணுமா? அரசு விற்கலாமா? அந்த தொழில் பேர் என்ன?
பழமொழி சொல்லுவாங்க, கருவாடு வித்த பணம் நாறு நாராதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுபோல் இந்த சாராயம் விற்கிற பணம் அந்த காலத்தில் கேவலமாக நினச்சாங்க. சாராய கடையில் கல் கடையில் வேலை செய்யறதையும் சாராய கடையில் வேலை செய்யறது அசிங்கமாக நினச்சி இந்த காலம் போய் இன்றைக்கி அரசே விற்கிது. அரசு என்ன தொழில், அது பேர் என்ன? நியாயமான தொழிலா? அரசு அங்கீகரிக்கப்பட்ட தொழிலா? ஒரு விபச்சாரம் பண்ணது செய்யக்கூடிய தொழில், தடை செய்யப்பட்ட தொழில். அது அரசு வருங்காலத்தில் இது ஒன்று தான் இல்லை, இப்போ அது கொண்டு வர அரசு முயற்சி, இதனால் அரசுக்கு வருவாய் வந்து அதையும் செய்யுமோ என்னவோ எனக்கு தெரியல. மத்திய மாநில அரசுகள், இது மத்திய அரசுக்கு உட்பட்டதாக இருந்தாலும் மாநில அரசுகள் கண்ட்ரோல். சாராயம் காசுவது பெரிய பெரிய கம்பெனி, நீ டிஆர் பாலு, நம்ம ஜெக அரக்கோணம் சட்டம் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் அவருக்கு நாங்கள் தான் ஓட்டு போட்டோம். பாராளுமன்ற தொகுதி தான் எனக்கு வந்து இதில். ஆனால் யாருமே அதுக்கு என்ன சொன்னாங்க? போன சட்டமன்ற தேர்தல் மூணு ஆண்டுக்கு முன்னால் நமது கனிமொழி அம்மா அவர்களும் நமது தளபதி இன்றைய தமிழக முதல்வர் அவர்களும் சாராய கடை மூடு மூடு சாராய கடை மூடு என்று கடந்த ஆட்சியில் போராட்டம் பண்ணார்கள். சாராய கடை நாங்கள் வந்ததும் முதல் கையெழுத்து என்றார்கள். இன்னைக்கு சாராய கடை போகுது, விஷ சாராயம் போகுது. அப்போ இவர்கள் இக்கரைக்கு அக்கறை பச்சை, யார் வந்தாலும் எவன் இதுனாலும் எங்கள் கட்டட தொழிலாளி, அமைப்பு சாரா தொழிலாளி, உடலுழைப்பு தொழிலாளி தாலி தான் அறக்கிறாங்க. அது திமுக அண்ணா திமுகக்கு யாருக்கு யாருக்கு ரெண்டு கட்சியும் ஆளுங்கட்சி எதிர்கட்சியை வருவாங்க. நீ வரும்போது நான் திட்டுறேன், நான் வரும்போது நீ திட்ட, ஆக மொத்தம் யார் எப்படி எவன் பொண்டாட்டி தாலி ஏற்றான்னா நம்ம பொண்டாட்டி மஞ்சா கொடுக்கணும் போதும். இதை தான் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் பண்ணுறாங்க. உங்கள் தயவு செய்து அரசியலை விட்டுவிட்டு நாட்டு மக்கள் நலன் கருதி நமது தமிழ் மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி பெற்றெடுத்த நமது மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த தொழிலாளர்களை வாழ விடுங்க. அவர்களுக்கு குடிக்க கற்றுக் கொடுத்துட்டீங்க. முன்பே மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போதே நான் அவர்களுக்கு தபால் எழுத்து மூலியமாக கொடுத்திருக்கிறேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், படிப்படியாக குறைக்கிறோம். அதே நேரத்தில் குடித்து பழகப்பட்டவன் கை கால் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு விடம் விட்டுவிட்டால் அதற்கு மாற்று மருந்து கண்டுபிடித்து விட்டு செய்யலாம் என்று யோசனை கூறி நிறுத்தி வைத்தார்கள். துரதிருஷ்டவசமாக அவர்கள் மறைந்து விட்டார்கள். ஆனாலும் அவருக்கு பின்னாலே தொடர்ந்த நமது எடப்பாடியார் அதை கண்டு கொள்ளவில்லை. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதனால்தான் ஆட்சி நடக்குது. உங்களை யார் கேட்டது இலவசம்? யாராவது இலவசம் கேட்டு இந்த பணத்தை எடுத்து இது சொல்லணுமா? பணத்தை உற்பத்தி பண்ணத்துக்கு என்ன வழி? ஃபேக்டரி இருக்குதா? எந்த ஆட்சியாவது வந்து தமிழ்நாட்டில் இந்த வேலூர் மாவட்டத்தில் இத்தனை ஃபேக்டரி நாங்கள் திறந்துக்கிறோம்னு சொல்லுது. போட்டி எல்லாருக்கும். நீ எத்தனை சாராய கடைகள் திறந்த, நான் எத்தனை, உங்கள் உன் ஆட்சியில் எத்தனை கொள்ளை நடந்துச்சு, போதைப் பொருள் உன் ஆட்சியில் எவ்வளோ வித்துச்சு, இத்தனை பேருக்கு இதுதானே சொல்கிறாங்களே கண்டி. நாங்கள் ஆட்சிக்கு வந்து மாவட்டந்தோறும் இண்டஸ்ட்ரியல் உற்பத்தி தொழிற்சாலையை உற்பத்தி பண்ணி தொழிற்சாலை மூலியமா உற்பத்தி பொருளை இன்னைக்கு தேங்காய் விற்கிது. ஒரு தேனுங்க தேங்காய் வெறும் எட்டு ரூபாய், ஏழு ரூபாய், ஆறு ரூபாய் விற்கிது. அது வெட்டுறதுக்கு ரெண்டு ரூபாய் ஒரு காய் செலவாகி போகுது. ஒரு விவசாயி ரொம்ப கஷ்டப்படுறான். தென்னை விவசாயி தென்னை மரத்தை நட்டுட்டு எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு மேலே விற்கல. அது மொத்தமாக வாங்குறாங்க. சில்லறை விற்கிது, ஒரு பாஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். ஆனால் விவசாயிக்கு அது கட்டுப்படி ஆகலை. அந்த விவசாய தொழிலுக்கு ஆள் கிடைக்கல. தென்னை மரம் ஏறத்துக்கு அது நவீன முறையில் மரம் ஏறத்துக்கு இறங்கிறதுக்கு ஆள் கிடைக்கணும். அது ட்ரைனிங் கொடுங்க. தென்னைக்கு உற்பத்தி பண்ணி மெருகூட்டி அது தேங்காயில் என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு அதை உயர்த்துங்க. அந்த தென்னையில் பாலை சீவி கல் இறக்குனா இன்றைக்கி ஒரு தென்னை மரத்தினுடைய தேங்காய் வருமானம் எனக்கு இன்னும் இரநூறு மரம் இருக்குது. ஒரு மரத்துக்கு இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபாய்க்கு மேலே கிடைக்கல ஆண்டு முழுவதும். பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு இரு ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் இல்லை தென்னை மரத்தில். அப்பேற்பட்ட தண்ணியில் ஆயிரம் ரூபாய்க்கு கல் இறக்கலாம். அப்போ இதனால விவசாயி பெருக்க வளமாகறான். அந்த விவசாயி ஆயிரம் ரூபாய்க்கு தேங்காய் விற்று வர்றதுல அந்த தென்னை மரம் ஏறும் தொழிலாளி பிழைக்கிறான். தென்னை கல் பிடிக்கிற தொழிலாளிக்கு நோய் இல்லாமல் தென்னங்கல்லுனால இது வரைக்கும் ஆய்வு அறிக்கையில் எந்த நாட்டிலையும் சொல்லலை. ஆந்திராவில் கல் விற்கிறான், இதில் கல் விற்கிறான். மற்றத்துக்கெல்லாம் சொல்கிறாள் ஆந்திராவில் விற்கிது, இது கர்நாடகாவில் விற்கிது, ஆந்திராவில் கொல்ல போனால் நாங்கள் எங்கள் ஆட்சி பிடிக்குதுன்னு உதாரணம் சொல்கிறவங்க எல்லா சுற்று வட்டத்தில் கல் விற்கும் போது இங்கே ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் கல் கடை ஓடுறதுக்கு மறுக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. உடனடியாக அரசு டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் அல்லது கல்லு கடையை திறக்க வேண்டும். பாயிண்ட் நம்பர் ஒன்று. அதே நேரத்தில் கட்டட தொழிலாளி விபத்தில் இருந்தால் ஐந்து லட்சம் வழங்கப்படுகிறது. அது பத்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும். கட்டட தொழிலாளி மட்டுமல்ல, ரிக்ஷா ஓட்டுறவன், ஆட்டோ ஓட்டுறவன், மூட்டை தூக்குறவன், இவெல்லாம் விபத்தில் இறந்தால் வெறும் ரெண்டு லட்சம், அவனும் உயிர் தான். அதனால் விபத்து இந்த பத்து லட்சம் நீங்கள் உறுதியாக கொடுக்கக்கூடாது. அவன் சத்தம் என் தொழிலாளியும் இருக்கிறாங்க, அதுக்காக தொழிலாளி கொலை பண்ணிட்டான் என் தொழிலாளி விடு நான் சொல்ல வரல, அரசியல் பண்ணலை. நாங்கள்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒன்று எங்கள் ஜாதி, ஒன்று எங்கள் நீதி, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்கள். இது சொன்னாங்க. பாடினால கண்டி யாரும் நடைமுறைப்படுத்தலை. இன்றைக்கி என்ன நடக்குது? எல்லா அரசியல் கட்சிகளும் ஜாதி மதம் ஜாதி சொன்னது என்ன? யார் சொன்னது? ஒன்றே குலம் ஒன்றே தேவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டு போட்டாங்க. சொன்னாங்களே கண்டி அவர் வழி வந்த அரசியல் தலைவர்கள் யாராவது இருக்கிறாங்களா? இல்லையே. ஜாதி இரண்டு ஒழிய வேறில்லை, ஆண் ஜாதி பெண் ஜாதின்னு சொன்னாங்க. என்ன ஜாதின்னு இப்போ ஒரு தலைவர், இப்போ நம்ம தமிழக முதல்வர் மூன்று நாளைக்கு முன்னால் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்ற ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும். என்னங்க அவசியம்? ஜாதி வாரி கணக்கெடுத்து என்ன பண்ண போற? எங்களை சண்டைக்கு விட போறியா? நான் ஒரு ஜாதி, கொளுத்து வேலை செய்கிறவனுக்கு ஜாதி இல்லை, கொத்தனாருக்கு ஜாதி இல்லை, சித்தாளுக்கு ஜாதி இல்லை, பெயிண்ட் அடிக்கிறவனுக்கு ஜாதி இல்லை, கம்பி கட்டுறவனுக்கு ஜாதி இல்லை, டைலருக்கு ஜாதி இல்லை, ஆட்டோ ஓட்டுறவனுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை. அனைத்து ஜாதி அனைத்து மதம் எந்த கேட்டகரியில் பிரித்து யாரையும் இது ஊசிப்படுத்துறதுக்கு யாருடைய வாக்கு பார்க்குறீங்க? அப்போ எங்கள் வாக்கு யாருக்கும் வேணாமா? திரா திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த ஆண்டு இந்த எலெக்ஷனில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் இப்போ நடந்த பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எங்களுடைய அகில இந்திய கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் நல சங்கம் அனைத்து தொழிலாளர் முன்னேற்ற கழகம் நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தோம். ஐம்பது காசு கையூட்டு பெறாமல் பல லட்சம் எங்கள் பணத்தை செலவு செய்து விளம்பரம் செய்து வாக்கு கேட்டோம்.
வெற்றி பெற்று மூன்றாண்டுகளானது. இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த சலுகையும் வழங்கப்படவில்லை. நல வாரியம் என்ற பெயரிலே கட்டுமான வாரியம் ஒன்று உள்ளது. அவ்வாரியத்திலே சுமார் ஆறாயிரத்தி எட்நூறு கோடி இருக்கிறது. அந்த ஆறாயிரத்தி எட்நூறு கோடி அந்த தொழிலாளிக்கு பயன் இல்லை, வங்கியில் இருக்கிறது. அந்த தொழிலாளி அறுபது வயது பூர்த்தி அடைந்தால் வெறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தேர்தல் அறிக்கையிலே ஆயிரத்தி தொள்ள ரெண்டாயிரத்தி பதினாறிலே புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க, நாங்கள் மீண்டும் பதினாறிலே வெற்றி பெற்றால் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கிறேன் என்று. இருபத்தி ஒன்று வரையும் ஆட்சி நடந்தது. நான் பல முறை வாரியத்தில் கேட்டேன், ஒரு மூணாயிரம் கொடுங்க, கொடுக்கவில்லை. பணம் அங்கே இருக்கிறது. அந்த தொழிலாளி செத்து போட்டான். அவனுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய், அவனுக்கு மிச்சம் பணம் அவன் குடும்பத்துக்கு போதா இல்லை, அந்த பணம் அங்கே இருக்கணும். தொழிலாளியினுடைய பணம், அது அரசு பணம் அல்ல. இப்படி அரசு தொழிலாளி பணத்தை வைத்துக்கொண்டு தொழிலாளிக்கு வழங்க மறுக்கிற அரசுகள், கட்டட தொழிலாளி நாங்கள் கட்டுற கட்டடத்தில் உக்காந்து ஆட்சி செய்கிற அரசியல்வாதிகள் இந்த தொழிலாளி பற்றி சிந்திக்கிறதில்லை. மாறாக வந்து தேவையில்லாமல் ஜாதி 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 மத்தியில் வருகின்ற ஆட்சி, மதம் மதம் மதம், சும்மா இவங்களே ஜாதி மதத்தை கழுவி விட்டு இன்னைக்கு என்னய்யா இந்த நாடு சுதந்திரம் அடைந்த போது யாருக்கு எந்த ஜாதின்னு பார்த்து சுதந்திரம் வாங்கினாங்க? இந்து, முஸ்லீம், கிறிஸ்து மூணு மதமும் சேர்ந்து தான் இன்னைக்கு சுதந்திரத்துக்காக போராடுகிறாங்க. இந்து மட்டும் போராடல, கிறிஸ்டின் மட்டும் போராடல. ஆனால் இன்னைக்கு வந்து எங்கேருந்து வந்து இடையில இந்த நான் எனக்கு புரியல. தேவையில்லாமல் ஜாதியையும் மதத்தையும் தூண்டி விட்டு அரசியலுக்காக தயவு செய்து அனைத்து கட்சி தலைவர்களையும் ஜாதி தயவு செய்து ஜாதிக்கு ஒரு தலைவர் வேண்டாம். நானும் ஒரு ஜாதி, ஆம்பளை ஜாதி, உழைக்கிற ஜாதி. ஆகவே தயவு செய்து ஜாதிகளை மறங்கள், ஜாதி கணக்கெடுப்பதை கைவிடுங்கள். வருங்காலத்திலே எல்லாரும் மனிதனாக பிறந்த அனைவரும் சமம். தேர்தலில் நில்லுங்க, ஓட்டுக்காக கேவலப்படுத்தி என்னை நானே இவன் இந்த ஜாதி என்று குறிப்பிட்டு, உதாரணமாக ஒரு தலித் இன மக்கள், ஒரு தலித் பெண் சகோதரி அந்த பகுதியிலே தேர்தலை சந்திக்கும் பொழுது அவர் தலித் என்று ஒரு கேவலத்தை இழிவுபடு செயல அவங்களே அவங்களை படுத்த மாதிரி ஆகி போகுது. நல்லா படித்தவர், திறமையானவர், ஆனால் அந்த பொண்ணு தலித்துப்பா அப்படின்னு அவங்கள கேவலப்படுத்துறது என் காதால் கேட்க. அவங்களும் ஜா ஒரு பெண்ணு, அவங்களும் ஒரு மனிதர். மனித நேயத்தை வளர்க்க வேண்டுமென்றால் இந்த ஜாதி மதங்களை, மத நல்லிணக்கத்தை உருவாக்க அனைத்து கட்சி தலைவர்களும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாகுபாடின்றி உட்கார்ந்து பேசி நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வழி தேடி கள்ளச்சாராயத்தை ஒழிக்க எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று உட்கார்ந்து பேசி என்ன சண்டை, தேர்தலில் நிற்கிறோம், வெற்றி பெறோம், அதிக வாக்கு அதிக உறுப்பினர்கள் கொண்டவங்க ஆட்சி அமைக்கிறவங்க, ஆனால் எதிர்கட்சி உக்காரோம். உக்காந்து நீ என்ன ஆசைப்பட்ட, இந்த தொழிலாளிக்கு சட்டம் கொடுக்கணும், அந்த இது போட்டுக்க முண்டி பற்றி இது எதுக்கு வாக்குவாதம், சண்டை எதுக்கு, இதை விட்டுட்டு இந்த நாடு குட்டி சோறா போகிற மாதிரி ரெண்டு அனைத்து கட்சிகளும் போராடுவது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. இந்த நாட்டில் வாழணுமா இறந்து தற்கொலை பண்ணி செத்து போயிடலாமன்ற அளவுக்கு வேதனையாக இருக்குது. எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிறாங்க இந்த நாட்டில் சுதந்திரம் அடைய. நான் பார்க்கல, நான் பிறக்கலை, ஆனால் இந்த புத்தகத்தில் படிக்கிறோம் வெள்ளைக்காரன் எப்படியெல்லாம் நம்மளை அடி, வெள்ளைக்காரன் ஆட்சி மேலேயா, வெள்ளைக்காரன் காலத்திலே நிம்மதியாக இருந்துக்கிறான், அவன் எந்த தொந்தரவும் கொடுக்கல, சுதந்திரமாக பேச்சு உரிமை இல்லை, இல்லாட்டி போகுது. மன்னர் ஆட்சி நல்லா இருந்துக்குது. மன்னர் காலத்தில் மதிக்கப்பட்ட தொழில் கட்டட தொழில். ஒரு மன்னனே வந்து அந்த சிற்பிக்கு ஒரு வெத்திலை மடித்து கொடுத்ததாக கதை உண்டு. ஆனால் இன்னைக்கு மக்கள் ஆட்சி ஓட்டு உரிமை கொடுத்தமை கண்டி என்ன பிரயோஜனம்? ஓட்டு போட்டோம், இரநூறுபா கொடுத்தோம், குவார்டர் கொடுத்தா ஆப்பு கொடுத்தான்றான். என்ன பண்ணுவான் தொழிலாளி? அந்த இரநூறுக்கு ஆசைப்பட்டு விட்டுட்டான், மூளை மங்கி போச்சு. ஆனால் எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று தெரியவில்லை. தயவு செய்து மக்களும் சிந்திக்கணும், அரசியல்வாதிகளும் சிந்திக்கணும். மக்களுக்காக இந்த அரசு, நாடு தயவு செய்து போதும். எவ்வளோ கொள்ளை அடித்தாலும் பணத்தை சாப்பிட முடியாது. எல்லாருக்கும் அது இப்பவே பல நோய்கள். ஆகவே அனைத்து கட்சி தலைவர்களையும் ஜாதிக்கு ஒரு தலைவர்கள் தோன்றுவதை எனக்கும் சொன்னாங்க. நானும் ஒரு சிறிது காலம் ஒரு மதத்தை நீங்கள் ஜாதியம் மாத எந்த மதமும் எனக்கு சம்மதம், எந்த ஜாதியும் சம்மதம். ஆகவே தயவு கூர்ந்து இந்த நாட்டின் நலன் கருதி எந்த நோக்கத்துக்காக நாடு சுதந்திரம் பெற்றோமோ அன்னைக்கு இன்றைக்கு நாட்டு வளர்ச்சிக்கு மனிதனை வந்து திறமைக்கேற்ற பதவி, பதவிக்கேற்ற ஊதியம், வெற்றிக்கு எத்தனை உறுப்பினர் ஜெயிச்சாங்களோ அதுக்கு முதல்வர், கம்மியாக வந்தால் எதிர்கட்சி. எப்படி நீங்கள் அதில் பிரிக்கிறீங்களோ அதில் என்ன தரம் பார்த்து படிப்பறி வச்சு ஜாதி அடிப்படையில் கொண்டாடணும். அப்போ இந்த நாட்டின் முதல்வர் எப்படி இடஒதுக்கீடு வரீங்களோ அந்த ஜாதி ஒரு தலித்து முதல்வர் ஆக்குங்க, ஒரு தலித்து பிரதமர் ஆக்குங்க. அதுக்கு ஒத்துக்கிறாங்களா? தலித்து அமர்ந்து தலித்து போய் உட்கார வைக்கிட்டாங்களே, இது தேவையே இல்லை. ஒரு திறமை யாருக்கிட்ட? அண்ணன் திருமாவளவன் மிகப்பெரிய கடந்த ஒரு வாரமாக அவருடைய செயல்பாடு எனக்கு திருப்தி அளிக்கும். ஒரு கூட்டணியில் இருந்தாலும் நானும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஆதரவோடு தான் இருக்கிறோம். இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே சொந்த செலவிலே பிரச்சாரம் பண்ணி அவங்களுக்கு வெற்றி பெற செய்தோம். இப்போ நடந்துக்கு எல்லாம் பண்ணோம். இருப்பினும் நடப்பதை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. கள்ளச்சாராயம் என்பது அந்த குடும்பத்தினுடைய எத்தனை கோடி கொடுத்தாலும் அவனுக்கு அந்த பிள்ளைக்கு தந்தை ஆக முடியுமா? நீ பத்து லட்சம் கொடுத்துட்ற. இப்போ என் தொழிலாளி ஃபோன் பண்ணுறான், நான் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துறேன் அவங்ககிட்ட நான் நான் சங்கத்தை வேலைக்கு வரல. ஏண்டா நீ வேலைக்கு வந்து ஐநூறு ஆயிரம் என்னைக்கு கொடுத்து நான் என்னைக்கு பத்து லட்சம் சம்பாதிக்குது, போய் குடிச்சுன்னா நான் எனக்கு நான் உடனே பத்து லட்சம் என் பொண்டாட்டிக்கு வந்துடுறான். இது அரசு ஊக்குவிக்குது. இந்த பத்து லட்சம் நீ கொடுப்பது வந்து அந்த குடும்ப ஏழைன்னு சொல்லி கருணை அடிப்படையில் கொடுக்குற. ஆனால் பத்து லட்சம் கொடுப்பதினால் என்னுடைய மொழியை யோசிக்குது, பத்து லட்சம் எந்த காலத்தில் எங்களால் சம்பாதிக்க முடியும்? குடிச்சிட்டு செத்து போட்டால் என் பொண்டாட்டி உள்ள நல்லா கிட்டன்ற எண்ணம் தோன்றுது. தயவு செய்து இந்த தவறான எண்ணத்தை அரசு கைவிட்டுட்டு ஊக்குவிக்க வேண்டாம். நியாயமான வழியிலே நாட்டிலே சுதந்திரத்துக்கு, நாட்டிலே இதில் விபத்து இதில் மிலிட்ரியில் சாகிறவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு நீ எவ்வளோ கூட அது ஊக்குவிக்கணும், அது தப்பு கிடையாது. இந்த கட்டட தொழிலுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கலைங்க.
ஏன் கிடைக்கல? சம்பளம் கம்மி, கஷ்டம் அதிகம். அவனுக்கு நீ ஊக்குவி, அந்த வேலைக்கு போய் சம்பாதிக்கிறவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்குவி, சட்டத்தை கொடு, சலுகை கொடு. இதை விடுத்து இந்த அரசு குடிக்கிறவனுக்கு கொடுத்து இதுன்னாரு. அதுக்கு முன்னால் நமது மரியாதைக்குரிய டாஸ்மாக் தலைவர் மந்திரி, எனக்கு ரொம்ப நெருக்கமான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேருந்து எனக்கு பழக்கம், ஆரம்பிக்கிறோட சேர்ந்து அவர் ரொம்ப நல்லவர், வல்லவர் கூட. ஏன்னா இங்கே வந்து சொல்கிறாரு, கட்டட தொழிலாளிங்கெல்லாம் குடிக்கிறாங்க, காலையிலேயே ஏழு மணிக்கு திறக்கிறேன்னார் கடையை. நான் தான் அதுக்கு எதிர்ப்பு சொன்னேன். குடிக்காரன் குடிச்சிட்டு அவன் காலையில் வேலைக்கு போனான்னா போதையில் சாரத்துலேருந்து விழுந்து செத்துட்டோன்னே அப்போ என்ன பண்ணுவீங்க? பணியின் போது குடிப்பது தவறு. ஆறு மணிக்கு மேலே குடிச்சிட்டு இப்போ வீட்டுக்கு போகும்போது கஷ்டத்துக்கு உடல் வலிக்கு போக்கு குடிக்கிறது தான் அது நீங்கள் சொன்னீங்க. அதை அது போல் டைமு சாயங்காலத்தில் தான் விற்கணும். ரெண்டு மணிக்கு கடை திறக்கிறதை நிறுத்தணும், படிப்படியாக குறைக்கணும். டாஸ்மாக்கை ஒரேடியாக இல்லாமல் குறைச்சிட்டு கல்லு கடையை திறந்து இந்த மக்கள், ஏழை எளிய மக்கள் வளமாக வாழ வழிவகை காண்ட வேண்டும். கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற பென்ஷன் ரூபாய் மூணாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். மத்தியிலே தனி அமைச்சகம் ஒன்று உருவாக்கி நிதி ஆதாரத்தை அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நிதி இல்லை, கட்டுமானத்தில் தான் நிதி இருக்குது, அமைப்பு சாரா தொழிலாளிக்கு இல்லை. இதுக்கு எந்த அரசியல் கட்சியும் போட்டி போடல. எங்கள் ஓட்டு யாருக்கும் வேணாம். ஒரு இப்போ மத்திய அரசு மூலிமா நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு, விபத்தில் குடிச்சு அந்த குடும்பத்துக்கு உடனே ஒரு லட்சம் என் கட்சி சார்பாக போய் கொடுக்கணும். எத்தனை கட்டட தொழிலாளி செத்துக்கிறாயா அப்போ? அப்போல்லாம் உன் கண்ணு தெரியல. எத்தனை ஆட்டோ தொழிலாளி செத்துக்கிறான், அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. குடிச்சு செத்துன்னு போய் நீ ஒரு லட்சம் கொடு கொடு, உன் விருப்பம், உன் பணம், அது தப்பு கிடையாது. இது என்ன கவர்மெண்ட் பணம் இருந்தால் கூட நான் கேள்வி கேட்கலாம். அந்த பணம் கொடுக்கறது இந்த மாதிரி நாட்டுக்கு உழைச்சவங்களுக்கு கொடுங்க, அது உங்களுக்கும் புண்ணியம், அந்த குடும்பத்துக்கும் புண்ணியம். இது கொடுத்தவங்களை நான் கெடுக்க கொடுப்பது கெடுக்க விரும்பவில்லை. கொடுத்தது இருந்தாலும் அதே போன்று இனி யார் தமிழ்நாட்டிலே விபத்தில் இறந்தாலும் தமிழ் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பத்து லட்சம் கொடுத்து முன் உதாரணமாக இருந்தார். அதற்கு பாராட்டு வாழ்த்து சொல்லிட்டு, யார் விபத்தில் எந்த விபத்து எப்படி விபத்து ஏற்பட்டாலும் பத்து லட்சம் கொடுக்க வேண்டும். அதற்காக நாங்கள் காலம் பூரா போராடுவோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.